பாருங்க, உள்ளே கூட்டிகிட்டு போய் அம்முக்கு பூவு, எலுமிச்சம்பழம், இது என்ன அம்மு எல்லாம் கொடுத்துருக்காங்க.
தெரியலம்மா, நான் இதெல்லாம் பார்த்ததே இல்லைம்மா.
எங்கே கட்டு?
இது ஒரு மை மாதிரிமா.
இது ஒரு மை மாதிரி கொடுத்துருக்காங்க கோயிலில்.
ஆனா நல்லா வாசம்.
இது கருவறைக்குள்ளேருந்து கொடுத்து விட்டது அம்மு.
கருவறைக்குள்ளனா உள்ள அந்த முருகர் இருக்கிறார்ல, அவருக்குள்ள கருவறைக்குள்ள இல்ல, அங்க முதல் லைன்லயும் சைட்ல இப்படி சுத்தி வந்தோம்னா சைட்லயே இன்னொரு இடத்துல துண்ணூறுலாம் கொடுப்பாங்கல்ல, அங்க ஒரு முருகர் இருப்பாரு. அதாவது முகம் வந்து சரியா தெரியாம உற்சவர் அவரு.
உற்சவர் உற்சவர்.
அவர் தான் கடல்ல இருந்து வந்த முருகர். அங்க வந்து என்ன கருவறைக்குள்ளேயே கூட்டிட்டு போயிட்டு சாமி கும்பிட்டு, எந்த எலுமிச்சம், இந்த எலுமிச்சம்பழம், இந்த எலுமிச்சம்பழமும் இந்த சந்தனமும் அவங்க வந்து சந்தனமா கொடுத்தாங்க. நான் அதை பிள்ளையாரா மாத்தி வச்சிருக்கிறேன். இந்த சந்தனமும் எனக்கு அவங்க கிட்ட இருந்து கொடுத்தாங்க. அங்க வந்துட்டு அந்த கருவறை உள்ள சைட்ல ஒரு சின்ன சிவன் இருக்கிறாங்க. அந்த சிவனை கூட்டு போய் அங்க பாருங்க, அங்க சிவன் இருக்காங்க, கும்பிட்டுக்கோங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க. எனக்கு அவ்வளவு திருப்தியா இருந்துச்சு.
யாருமே இன்ன வரையும் அந்த சிவன்லாம் பார்த்ததே கிடையாது. ஏன்னா அது கருவறைக்குள்ள எல்லாம் இருக்கு.
ரொம்ப யாராச்சும் பெரிய ஆளுங்கெல்லாம் வருவாங்கல்ல, அவங்க எல்லாம் அந்த பொலிட்டிஷியன், செலிபிரிட்டிஸ் அவங்கெல்லாம் வந்துட்டு அங்க வருவாங்க.
அப்போ வந்து உள்ளே போவாங்க. வேற அந்த கிண்ணத்தில் பாருங்க, இதில் வர ஏதோ ஒரு டிஃபன் பாக்ஸ், சின்னோடு டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்குது.
இந்த அது ஏதோ அந்த நெத்தியில அந்த மை மாதிரி இருக்குல்ல,
அதுக்குள்ளே இந்த மை மாதிரி இருக்குது. இந்த கருப்பு மையெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இது யாருக்குமே இங்கே இவ்வளோ பேர் போயிட்டு வந்தாங்க, யாருக்குமே கிடைக்கல.
இந்த மாலை யார் கையிலயாவது பாத்திருக்கீங்களா?
எங்கள் அம்மு அதான் யாருக்குமே கொடுக்கல, உனக்கு தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அங்கே உற்சவர்கிட்ட கருவறைக்குள்ள வரையும் கூட்டிகிட்டு போய் இவ்வளவும் கொடுத்துருக்காங்க. உனக்கும் முருகருக்கும் லிங்க் இருக்குது. அதுதான் திருச்செந்தூர் முருகருக்கும் உங்களுக்கும் லிங்க் இருக்குது. கரெக்டாக வர்றப்பெல்லாம் முருகர் எல்லா ஆசீர்வாதமும் உனக்கு கொடுத்துட்றாரு.
அது மாதிரி வர்றப்ப அப்ப வந்துட்டு இருந்தோம்ல, அப்ப வந்துட்டு வெண்பொங்கல் தானே கொடுத்தாங்க.
பாரு.
நான் அப்ப சும்மா விளையாட்டு சொன்னேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு சக்கரை பொங்கல் தான் வேணும், நான் வர்றப்ப எனக்கு சக்கரை பொங்கல் தான் வேணும் அப்படின்னு சொல்றேன்.
ம் ம் அதே மாதிரி நீ வரையில சக்கரை பொங்கல் கிடச்சிட்டு பரவாயில்ல.
இப்ப பார்த்தா சக்கரை பொங்கல்.
நீ முருகர்கிட்ட வேண்டுறதெல்லாம் நடக்குது. சரி, நீ வெளிநாடு போனாலும் கரெக்டாக வந்து முருகரை வந்து பார்த்துரு. தச்சனை அப்படியா?
ஐயரோட வந்துட்டு அப்புறம் ஐயர் சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு நம்பர் கொடுத்துட்டு இனிமே எப்போ வந்தாலும் கூப்பிடுங்க.
ம் அதான் சொல்கிறேன், முருகருக்கு இவளுக்கு ஏதோ லிங்க் இருக்கு.
அது ஒரு தெய்வ குழந்தை. சண்டை போட்டுட்டு இருக்கு சக்கரை பொங்கலுக்கெல்லாம்.
அதான் பேசுது.
நான் கேட்டா கிடைக்கும் அவர்கிட்ட.
ம்
இந்த மாலைவா அந்த சாமிக்கு போட்டுருக்க மாலை அப்படியே எடுத்து கொடுத்துட்டாங்க. யார் கையில யாருக்கிட்டயுமே இல்லை. நானும் சரி காசு கொடுத்தவங்க சப்போஸ் காசு கொடுக்குறாங்க அவங்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பாக்குறேன், எதுவுமே இல்லை.
இன்ன வரையும் அந்தக்குள்ள உள்ள லிங்கை யாருமே பார்த்தது இல்லக்கா. இந்த இப்படி முக்கியமானவங்க மட்டும் உள்ளே போய் பார்க்குற லிங்கம் உள்ளே இருக்கான், லிங்கம் வச்சுருக்காங்களாம்.
அது போய் பார்த்துட்டு
உள்ளே போய் கருவறைக்குள்ளே போய் லிங்கை பார்த்துட்டு வந்துட்டான்.
அவர் மேல இருந்த சந்தனம் தான் அப்படியே எடுத்து இப்படி எடுத்து அதுவும் இந்த எலுமிச்சம்பழமும்
அவன் லைன்ல வரல மாமா.
நான் லைன்லயே வரல.
ஐயர் வந்து
அந்த நம்ம உள்ள வரோம்ல, அந்த தொட்டு கும்பிட்ட வேகத்துக்கு நான் பார்த்தேன். சரி அந்த சைடு போக முடியுமான்னு. போக முடியாது, ஏன்னா ஃபுல்லா இந்த மாதிரி கம்பி வச்சு அடைச்சிட்டாங்க, போகவே முடியாது. அப்புறம் சொன்னேன், அப்ப நான் எப்படி என் இடத்துல நின்று சாமி கும்பிடுறது அப்படின்னு கேட்டுட்டு நவுந்துட்டேன். ஒரு ஐயர் எங்க இருந்து வந்தாலும் தெரியல, அவரை நான் பார்க்க,
ஐயர் அந்த சைடு நின்றுட்டு இருந்தாரு. எல்லாருக்கும் இந்த இது கொடுத்துட்டு பைசா வாங்கிட்டு இருந்தாரு.
ம்
நான் பார்த்தேன். பார்த்தா
அவர் எங்க இருந்து வந்தாருன்னே தெரியல. இங்க வாங்க, சப்போஸ் காசு கொடுத்து போறவங்களா இருந்தாலும் இந்த இந்த ஜாமான் தான் கொடுக்குறாங்க காசு கொடுத்து.
ஆமா ஆமா,
ம்
நம்மளை கூட்டிட்டு போக மாட்டாங்க.
இல்ல இல்ல,
அவரு இங்க வான்னு சொல்லி என்னை கூட்டிட்டே போயிட்டாரு.
ம்
கூட்டுட்டும் போல இந்த பூ கொடுக்கல.
யாருக்கும்?
யாரு
ஆ
நான் சொல்றேன், நான் என் இடத்துல நின்னுதான் நான் கும்பிடணும். என் இடத்துல நின்று கும்பிட்டு அவருக்கும் எனக்கும் கொஞ்சம் வாய்க்கால் தகராறு ஆயிடுச்சு இடையில. அதனால நான் அவர்கிட்ட பேச மாட்டேன், செவ்வாய்க்கிழமை விரதம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் கூட சண்டை. காலை நேற்று அதுதான் சொல்லியிருந்தேன்.
இவ போயிட்டு வந்ததெல்லாம் பரவாயில்ல.
எனக்குதான்
கையை இப்படியே வச்சுட்டு நடுங்கிட்டு நிக்கிறா.
சாமி உள்ள கருவறை வழிய உள்ள அதாவது இல்ல மாமா, இவ்வளோ வேத்துலயே இத்தனை கோடி ஜனம் இருக்கு, இதுலயே கருவறைக்குள்ள வரையும் இவ்வளோ கூட்டு போவோம்.
எப்பயுமே அவர் முன்னாடி தான் பட்டேன்.
அவளுக்கு கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிட்டு
நான் வேண்டவே இல்லை,
வந்துட்டு இதெல்லாம் கையில வச்சிருக்கா, ஆடுது.
நடுங்குது.
நான் வேண்டவே இல்லை. சாமியை பார்த்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கிறேன். எதுவுமே எனக்கு வேண்டணும், அதை கொடுங்க இதை கொடுங்க எதுவுமே வேண்டல.
வேண்டல,
அப்படியே பார்த்துக்கிட்டு மட்டுமே இருக்கேன்.
பார்த்து சந்தோஷமே.
ஏன்னா நான் நினைச்சதையே அவர் செஞ்சுட்டாரு.
அது செஞ்சேன்.
துண்ணூறு கேட்டால் கூட காசை வாங்கிட்டு தாக்க துண்ணூறு கொடுக்குறாங்க. இவ கருவறைக்குள்ள வரையும் போனேன்னு சொன்னான்ல, அந்த இடத்துல நம்ம துண்ணூறு கொடுக்கறதுக்கு முன்னாடி காசு காசுன்னு பிடுங்கி எடுக்கிறாங்க ஐயரு
அந்த சைட்ல ஒரு முருகரை பாத்தீங்களா, வள்ளி தெய்வானையோட, அங்க என்ன உள்ள கூட்டு போயிட்டாங்க. கருவறை உள்ள அந்த பேரிக்காடை நவுத்திட்டு என்ன உள்ள கூட்டு போயிட்டாங்க.
உள்ள.
உள்ள கொண்டு போய் சாமி கும்பிட்டுட்டேன். அவரே இன்னொரு கால் கருவறையில எடுத்து வைக்க சொன்னாரு.
ம்
ஒரு காலை மட்டும் கருவறையில எடுத்து வச்சீங்க, அங்க சைட்ல சிவன் இருக்காங்க பாருங்க.
ம் ம்
நானும் ஒரு காலை மட்டும் எடுத்து வச்சு சிவனை கும்பிட்டுட்டேன். அப்ப அவர் உடனே சிவன் தலையில இருந்து டொபக்குன்னு ஒரு அந்த இந்த இப்படி எடுத்து சந்தனத்தை எடுத்து எனக்கு கொடுத்தாரு.
இவ்வளவு கூட்டத்தில் சந்தனம்
சந்தனமும் ஒரு எலுமிச்சம்பழமும் கொடுத்தாரு. அப்புறம் இப்ப வெளியில வந்து இவரு ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்தாரு.
பரவாயில்ல, அந்த முருகரோடது ஆசீர்வாதங்க.
பார்த்தேன். இது கொடுக்கும்போது நான் பார்த்தேன். இந்த எலுமிச்சை பழம் கொடுக்கும்போது நான் பார்த்தேன்.
அப்படியா? நான் பார்க்கல. அதான் அம்மா.
எப்பயுமே இப்பன்னு இல்ல, நான் எப்ப வர்றப்ப நான் சொல்லுவேன், நான் அந்த இடத்துல தான் நிக்கணும். போன தாட்டிக்கு முந்தின வாட்டி அண்ணியோட வந்திருந்தேன், சதீஷோட அக்கா கூட. அப்பயும் அப்படிதான். நான் அப்ப அண்ணி நான் சொல்லிட்டேன், நீங்க போவாதீங்க, என் கூட நில்லுங்கன்னு சொல்லிட்டேன். அண்ணி சரி சரின்னு போயிட்டு இன்னொரு லைனுக்கு போயிட்டாங்க. நான் அப்புறம் சொன்னேன், இங்க வாங்க, அந்த கதவை திறப்பாங்க அண்ணின்னு சொன்னேன். அது மாதிரி கரெக்டா 10 செகண்ட் கூட ஆகல, அந்த கதவை திறந்தாங்க. எனக்கு அப்படியே அண்ணி என்ன பாக்குறாங்க, என்ன ஆகும் நான் கேட்டா அங்க கிடைக்கும். அதான் நான் அவங்க கிட்ட சொன்னேன்,
அதே மாதிரி என்ன எங்களை கூட்டு வர்றையில அதே மாதிரி என்னைய
அம்மா கிட்டே நான் சொன்னேன், இங்கே நில்லுங்க, என்னை முன்னாடி தள்ளி போயிடாதீங்க, நான் சொன்னா அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டா கரெக்டா நாங்க வந்து நிற்கும் போது அந்த கதவை திறந்து விடுவாங்க.
கரெக்டாக அங்கே போயிட்டோம்.
அதே இந்த வாட்டி என்ன கூட்டு
என்ன கூட்டு வந்துருக்காங்க
நான் ஃபஸ்ட்டே நான் அக்காட்ட சொல்லாமல் மறந்துட்டேன்.
தெரியாதுமா.
நம்ம அவ பின்னாடியே போயிருக்கணும், இவ்வளோ முன்னாடி விட்டு நம்ம பின்னாடி போயிருக்கணும்க்கா. நம்ம தப்பு பண்ண நம்ம முன்னாடி போயிட்டோம். அதுதான் சரி, என்னென்ன அவரோட கொடுப்பனையா அதுதான்.
நான் இந்த உங்கள்கிட்ட கேட்டேன்.
ஏன்னா நான் போய் பின்னாடி நின்றுவேன். முன்னாடி உள்ளவங்களப்பா இழுத்து விடுறாங்க. ஏன்னா அங்க நின்று திருநூறுலாம் பூச முடியாது.
கூப்பிட வந்தாங்க. அந்த ஸ்டெப் வச்சோம் போயிடுச்சு அந்த லேடி.
நான் எப்பயுமே அவரை பார்த்துட்டே வருவேன்.
ஏன்னா எல்லாரும் சேர்ந்து அடைச்சி நின்னாதான் அப்படி இது பண்ணுவாங்க.
ஆமாம், ஒருத்தர் ரெண்டு பேர் போனாக்கா விட்டுருவாங்க.
அங்க அந்த இடத்துல நான் எப்பயுமே வாங்கிட்டு அவரை பார்த்தே தான் பட்டை போடுவேன். கண்ணை கூட மூட மாட்டேன், பார்த்துக்கிட்டே தான் நான் போடுவேன். அது மாதிரி நான் இங்க போட்டுட்டு இருக்கேன். என் முன்னாடி இருந்தவங்க அங்க திருநூறு பூச இது இடம் கிடையாது, அங்க போங்க அப்படிங்கிறாரு. அவங்க பின்னாடி நான் நின்றுட்டு இருக்கேன். என்னை தொடவே, என்னை தாண்டி ஒரு 7-8 பேர் போயிட்டாங்க. நான் அங்கேயே தான் நிக்கிறேன். 7-8 பேர். அதுக்கப்புறம் நானாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஐயரை தேடுறேன் எங்க காணும்னு. அதுக்கப்புறம் 2 செக்யூரிட்டி இருந்தாங்க. ரொம்ப நன்றிங்க அப்படின்னா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம்
நீ ஏதோ பெரிய இடத்துல இருந்து வந்திருக்குன்னு நினச்சிக்கிட்டாங்களோ அப்படின்னு.
தனியா வருவேன்னு எப்படி நினைப்பாங்க.
ஆ ஆ
அப்படியே பெரிய இடம் சின்ன இடம்லாம் தெய்வத்துக்கு எல்லாம் கிடையாது.
தெய்வத்துக்கு தெய்வம் தெய்வம் தெய்வமா அப்படி கூப்பிட்டு போயிருக்கு.
அவளுக்கு பிடிச்சிருக்கு
சொன்ன மாதிரி பெரிய ஆளுங்கனாக்கா 2-3 பேராலாம் வருவாங்க, ஒரு ஆளாக வரமாட்டாங்க.
ஆயிடும்.
ம், அதான் அதான் தெய்வத்தோடது.
அதே மாதிரிதான் நான் சொன்னேன்ல, சமயபுரத்துல எனக்கு அப்படி நடந்துச்சுன்னு நான் சொன்னேன்னா இல்லையா, ஞாபகம் இருக்கா?
ம், ஆமாம்.
கருவறைக்குள்ள சமயபுரத்துல யாரும் கூட்டு போக மாட்டாங்க. அதே மாதிரி அந்த சாமிக்கு போட்ட எலுமிச்சம்பழம் அந்த இதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து தரமாட்டாங்க.
ம்
எல்லாமே எனக்கு செஞ்சாங்க. அது நான் எப்ப எத்தனை வருஷம் முன்னாடி நான் பார்த்தேன்.
ம், நான் அதனால தாக்கா இவ பின்னாடி போல, ஏன்னா நம்ம ஃப்ரீ இதில் வந்திருக்கோம்.
நீ ஏன் எங்க கூட வர, நான் ஏன் உன் கூட வரேன்?
உங்களோட நினச்சிக்கிட்டேன். அப்படி இருந்தாலும் அந்த முருகரை இழுத்து கொண்டு வந்து உன்னைய என்கிட்ட வான்னு கூட்டு போயிட்டாரு.
நான் போய் இறங்கிறேன், எங்க பாக்குறேன், நான் என் இடத்துல நின்று எப்படி சாமி கும்பிட்றேன் நான் பாக்குறேன்னு முருகர் கிட்ட நானே சொல்றேன். உள்ள போகும்போதே நான் பார்த்துட்டேன். அந்த சைடு ஃபுல்லாவே கம்பி கட்டிட்டாங்க, போவே முடியாது இந்த சைடுல இருந்து.
ம், அதான் அவரோட குடுப்பனை இருக்கு. ஆ இல்லை உண்மையிலையாக்கா, நானும் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் இப்போ வந்தது போனது நான் பார்க்கவே இல்லை.
இல்ல உண்மை. நான் மட்டும் பார்க்கலன்னு வையேன், நீ சொன்ன அவ்வளவு எல்லாம் உண்மையா இருக்குமா? உண்மைன்னு நம்ப மாட்டேன். அதான் கொஞ்சம் நம்புவேன்.
நம்ப
இப்ப எப்படி நான் சமயபுரத்துல நடந்த மாதிரி அப்படின்னு கொஞ்சம் நம்புவேனே தவிர இந்த அளவுக்கு உண்மையானலாம் நம்ப முடியாது.
நம்ம
ஆனா இப்ப பரவாயில்ல,
பார்த்ததுனால நம்பிக்கிட்டாங்க.
கரெக்டா நான் முன்னாடி இருந்து பார்த்துட்டு இருந்தேன்.
அம்மா முன்னாடி நிக்கிறாங்க, நேரா அங்கிருந்து வருவாங்க.
நேரா வரும்போது முன்னாடி பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியா? உள்ள இருந்து வரையில பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
நான் கண்ணு முன்னாடி பார்த்தேன். அதனால அவர் சொன்னது
நான் பார்க்கல, நம்ம சரி பின்னாடி தானே சாமி கும்பிட்டு வரேன்ட்டு நான் வந்துட்டேன். ஆனால் நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ஆனா நான் பார்த்தேன். அதான் சொன்னேன், பார்த்துட்டு நடுங்கு கை.
அதாக்கா அவரை நினைச்சு கும்பிட்டாக்கா யாருமே அவரை நினைச்சு கும்பிட்டா அவர் ஒடியாடுறாருக்கா.
ஏன்னா நான் மனசுல நினைச்சிருக்கேன்.
அவங்க அவங்களுக்கு வந்து உதவி பண்றாரு முருகர். இப்போ நம்மளுக்கே இப்போ
சின்ன பிள்ளையில நான் முருகன் தானே கும்பிடுவேன். நம்ம வீட்லயே, நம்ம வீட்டுலடா நான் மட்டும் எனக்கு தெரிஞ்ச ஃபர்ஸ்ட் கடவுளே முருகன் தான்.
சொன்ன மாதிரி ஃபோட்டோ எடுத்து வச்சு கும்பிடுவாங்க. முருகர் தான். ம், நம்ம அம்மாவுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கும்பிட்டது வள்ளி தேவன் முருகர்.
முருகன் வள்ளி தெய்வானை அவங்க மட்டும்தான் தெரியும்.
அதுதான் அந்த ஃபோட்டோ தான்.
அந்த ஒரு போட்டோ தானே நம்ம வீட்லயே, வேற சாமி போட்டோவே கிடையாது.
ஆமாம்,
அதை வச்சுதான் கும்பிடுவேன்.
கும்பிடுவோம்.
சின்ன பிள்ளையில இருந்து நான் நினைச்சிட்டேன் கடவுள்னா முருகன் வள்ளி தெய்வானை மட்டும்தான். கல்யாணம் ஆகி பல வருஷத்துக்கு அப்புறம் தான் விநாயகரை ஃபர்ஸ்ட் கும்பிடுங்கிறதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மாதிரி சின்ன பிள்ளையில இருந்தே.
அவர் பரவாயில்ல. இப்போ அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, நல்லா ஆகணும், நான் மடிப்பிச்சு எடுக்கிறேன்னாலும் உடம்பு எவ்வளோ கரெக்டாகி அவர் சன்னதிக்கு வந்துட்டோம்ல. அது மாதிரி எத்தனையோ நம்ம நினைக்கிறதுல அவர்கிட்ட நடக்குது.
ஆமா, எல்லாரும் நடக்கும் நடக்கும்
முருகரை வந்து நம்பினவங்கள அவர் கைவிட்டதே இல்லை.
தெரியுமே எனக்கு. எனக்கு நல்லா
அது மாதிரி இவ என்ன நினைச்சாலும் நடக்குது முருகர்கிட்ட கேட்டா.
நான் அவர்கிட்ட இது எனக்கு செஞ்சு தரீங்களா? செஞ்சுதான் ஆகணும்.
ஆகணும் அப்படின்னு.
இது நீங்க செஞ்சுதான் ஆகணும், ஒண்ணும் பண்ண முடியாது. எனக்கு இது வேணும், அவ்வளவுதான். இது கொடுப்பீங்களா? எனக்கு தான் வேணும்.
இது என்ன வச்சு கொடுக்குறாங்க?
அந்த ஏக்கா அதுல அந்த மையக்கா அந்த அந்த டப்பா சொல்லுங்களேன், டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல,
இதுவும் இதுவும் சிவன் கிட்ட அவங்க கொடுத்தாங்க.
இது வந்து அவர் கையில வச்சு உனக்கு கொடுத்தாரு, உனக்கு கொடுத்தாரு.
இதுவும் அந்த மாலையும் எனக்கு கொடுத்தாரு.
இது அந்த பாக்கெட்டுக்குள்ள இருக்கு இல்ல?
இதுவும் இந்த இலையும் தனியா கொடுத்தாரு.
அது அவர் மருந்துக்கா ஏதோ.
இது என்ன தெரியுமா? மருந்து இல்லம்மா, என்ன திருப்பையா தர்ப்பையா திருப்பையா சொல்லுவாங்கல்ல, அந்த இது அது இது வச்சுக்கிட்டு வெளியில போனோம்னா நல்லது நடக்கும்.
நல்லது, எங்க கொடுங்க. வைங்க. ம் ஆமாம், மை மாதிரி திருஷ்டி கிஷ்டி எதுவுமே இருக்காது போலயே. எங்க எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
இந்தா அம்மாவுக்கு வச்சு விடு, வச்சு விடு.
இல்லை நான் எடுத்து.
அம்மாவுக்கு நைனாக்கெல்லாம் வச்சுட்டாங்க.
நைனா வச்சுக்கிட்டாங்க.
சரி. ஆமாம், கொல கொல நிறையா வருது.
அப்படியே லைட்டா தான் தொடணும், சந்தனம் மாதிரி அள்ளக்கூடாது, லைட்டா தொடணும். இது வந்து
இந்த மை வந்து இன்ன வரையும் இந்த யாருக்குமே கொடுத்ததே கிடையாதுக்கா. ஆஹா, நான் எங்கேயுமே பார்த்ததில்ல.
தனியா தான் கொடுத்தாருல்ல.
அதுவும் எலுமிச்சம்பழமும் இந்த இலை.
இவளுக்கு மட்டும்தான் இங்கே கொடுத்துருக்காங்க, வேற யாருக்கும் நான் கொடுத்து பார்த்ததில்ல. இன்னும் நான் வச்சு எனக்கும் தெரியாது, நானும் இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன்.
நானும் பார்த்த மாதிரி தெரியல, அது இல்ல, நான் எனக்கு தெரியும் தெரியாது. இது வந்து அதான் அந்த திருப்பையா திருப்பையா பூ மாதிரி இருக்கும், அதை வச்சு.
நான் எப்ப வந்தாலும் 100 ரூபா கொடுத்து இது வாங்க மாட்டேன். நான் சாமி கும்பிட்றேன்னா தட்டுல 10 ரூபா போட்டு
இப்ப எவ்வளோக்கா கொடுத்தேன்?
கொடுக்கவே இல்லையாக்கா, காசே
இதுக்கும் கொடுக்கல. இதுக்காக 100 ரூபா வாங்கினாரு.
காசு.
பார்த்தேன் 100 ரூபா வாங்கினத. ஆனா பிள்ளை கொடுக்காம வந்துட்டா.
நான் காசே கொடுக்கல.
அவளுக்கு அந்த நினப்பும் இல்லை, கொடுக்கவும் இல்லையாக்கா. கூட்டு கொண்டு வந்து கரெக்டாக விட்டுருக்கு. ஆனால் கொடுக்கணும், நான் தான் சொன்னேன் காசு கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு.
ஆமாக்கா,
என்கிட்ட அவர் கேட்கவே இல்லையே.
உள்ளே போய் தேடி பார்த்து கொடுத்துட்டு வா.
நம்மளை திருப்பி போட மாட்டாங்க.
இன்னுமே இதுக்கு மேலே எப்படி உள்ளே போக முடியும்? ஆனால் காசே இல்லாமல் கூட்டிட்டு போய் இவ்வளவும் செஞ்சு கூட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்காரு.
10 ரூபா மட்டும் இந்த சைட்ல சாமி இருக்காங்களா, அவங்க தட்டுல இவங்க இது கொடுத்தாங்கல்ல, சந்தனம் கொடுத்தா அந்த தீபார்த்தனை காமிச்சு சாமி காமிச்சு காமிச்சாங்க.
அந்த தட்டில் வெளியே தண்ணி குங்குமம் கொடுத்தோம்.
நான் தட்டுல 10 ரூபா.
நினைச்சிட்டேன். விளையாட்டா சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். அது விளையாட்டா இல்ல, வேணும்னே எனக்கெல்லாம் சக்கரை பொங்கல் வேணும், எனக்கெல்லாம் எந்த பொங்கல்லாம் வேணாம், எனக்கு சக்கரை பொங்கல் வேணும்னு.
எனக்கு சக்கரை பொங்கல் தான் வேணும்.
அது மாதிரி நம்ம கிட்ட வந்தோடனே சக்கரை.
சக்கரை பொங்கல் ஆயிடுச்சு.
அதை கொடுத்து கையில வாங்கின உடனே நினைச்சிட்டேன், அந்த பிள்ளை சொன்ன மாதிரியே கரெக்டா சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க.
ஆ நடக்குது.
ஆமா, வெண்பொங்கல் வந்து சக்கரை பொங்கல் தான் கோயிலில் தரணும், வாங்கணும்.
ஆனா வெண்பொங்கல் தான் கொடுத்தாங்க.
நான் அப்பையில இருந்து வெண்பொங்கல் தான்
மத்தியானமா
நம்ம கிட்ட வர்றது வரையும் அதான் மாமா கொடுத்தாங்க.
நம்ம காலையில தானப்பா வெண்பொங்கல் சாப்பிட்டோம்.
ஒரு 2-3 மணி வரைக்குமே வெண்பொங்கல் தான் கொடுத்தது.
நம்ம காலையில தானப்பா வெண்பொங்கல் சாப்பிட்டோம்.
இப்ப டைம் என்னடா ஆச்சு? டைம் என்னாச்சு?
மணி 3:30மா.
3.